Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி பிரெட் வச்சு ரொம்பவே அருமையான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது வந்து வெறும் ஸ்வீட் மட்டும் இல்லைங்க, ரொம்பவே ஆரோக்கியமானது. இதில் நம்ம பால் சேர்த்து செய்திருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். நல்ல பசி அமர்த்தக்கூடியது, டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். இதுக்கு உங்களுக்கு எத்தனை ப்ரெட்டு வேணுமோ அத்தனை ப்ரெட் எடுத்துக்கோங்க. ப்ரெட் எல்லாத்தையும் இந்த மாதிரி ஓரத்தில் கட் பண்ணிவிட்டு நாலு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி ப்ரெட்டு கட் பண்ணும்போதும் ரொம்ப தின்னாக கட் பண்ணாமல் கொஞ்சம் தடிமனான சைஸ்லேயே கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த அகலத்துலேயும் இந்த அளவுலேயும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ப்ரெட்டு வந்து உதிராமல் இருக்கும். இப்போ ஒரு பேனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஜாஸ்தி சேர்க்க வேண்டாம். நம்ம சாலோ ஃப்ரைலாம் பண்ணுறதுக்கு எண்ணெய் சேர்ப்போம்ல, அந்த அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருகி வந்தோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ப்ரெட் பீசஸ் எல்லாம் சேர்த்துடலாம். எண்ணெய் வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். லோ ஃப்ளேமில் வச்சு பொரிச்சிங்கன்னா ப்ரெட்டு வந்து ஒரு மாதிரி எண்ணெய் குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் ஹை ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் மாற்றி மாற்றி வச்சு பொரிச்சிடுங்க. ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் கலர் ஆகணும். ஒரு பக்கம் வெந்தோடனே திருப்பி போட்டுட்டு இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டுடுங்க. ஒரு ப்ரெட்டு திருப்பி போட்டுட்டு ஒரு ரவுண்டு முடிக்கிறதுக்குள்ளேயே அடுத்த ரவுண்டு கோல்டன் கலரில் ஆயிருங்க. அதனால் கடகடன்னு இதை செய்யணும். ரொம்ப நேரம் விட்டிங்கன்னா ப்ரெட்டு வந்து தீஞ்சு போயிடும். இதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா ப்ரெட்டையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட ஐம்பது கிராம் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் ப்ரெட்டோட குவான்டிட்டியை பொறுத்து சர்க்கரையோட அளவும் தண்ணியோட அளவும் மாறுபடுங்க. நான் வந்து இன்றைக்கி எட்டு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்துருக்கிறேன். அதுக்குரிய மெஷர்மெண்ட் தான் சொல்கிறேன். இதுக்கு வந்து பாகுபதெல்லாம் பார்க்க வேண்டாம். ஜஸ்ட்டு சர்க்கரை வந்து கரைஞ்சிட்டு தண்ணி வந்து ஓரளவுக்கு கொதிச்சு வந்தால் போதும். இது கூட ஏலக்காய் வந்து ஒரு நாலு ஏலக்காவை ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுருக்கிறேன். அதை க்ரஷ் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வரணும். சர்க்கரைலாம் அதே நேரம் கரைஞ்சிருக்கணும். கையில் தொட்டு பார்த்திங்கன்னா லைட்டாக பிசு பிசுப்பாக இருக்கணும். அந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம பொரித்து வச்சுருக்கிற ப்ரெட் எல்லாத்தையும் இந்த சர்க்கரை தண்ணியில் சோக் பண்ணிடலாம். தண்ணி வந்து நல்லா சூடாக இருக்கும்போதே ப்ரெட்டை போடுங்க.
இப்போ இன்னொரு பாத்திரத்தில் பாலை காய்ச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை லிட்டர் பால் வந்து நல்லா திக்கான பால் எடுத்துருக்கிறேன். பால் வந்து நல்லா கொதிச்சு வரட்டும். இதுக்குள்ளே கஸ்டர்ட் பவுட்ரு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு கஸ்டர்ட் பவுட்ரு எடுத்துருக்கிறேன். அதில் ரெண்டு கரண்டி அளவு பால் ஊற்றிட்டு கஸ்டர்ட் பவுடரை கரைச்சிக்கலாம். கஸ்டர்ட் பவுட்ரு வந்து டைரெக்டாக எந்த பொருள் கூடயும் சேர்க்கக்கூடாதுங்க. சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி கெட்டி கெட்டியாக படிஞ்சிரும். அதனால் தனியாக இந்த மாதிரி ஒரு பவுலில் பாலோ தண்ணியோ ஊற்றி கரைச்சிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் எது கூட சேர்க்குறீங்களோ அது கூட மிக்ஸ் பண்ணணும். இப்போ இது ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாலும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது வத்தெல்லாம் விட தேவையில்லைங்க, ஜஸ்ட்டு கொதிச்சு வந்தாலே போதும். பாலோட பச்சை வாசனைலாம் போயிட்டு வந்தாலே போதும். இதில் உங்களுக்கு வாசனைக்கு ஏலக்காய் சேர்க்குறதுனால சேர்த்துக்கலாம். நான் வந்து பாலில் வந்து இன்றைக்கி ஏலக்காய் சேர்க்கல. ஓரத்தில் ஏடெல்லாம் படிஞ்சிருந்ததுன்னா அதெல்லாம் எடுத்து உள்ளே விட்டுடுங்க. இது கூட நம்ம கரைச்சி வச்சிருக்க கஸ்டர்ட் பவுடரை சேர்க்க போகிறோம். பாலில் சேர்க்குறதுக்கு முன்னாடி கஸ்டர்ட் மிக்ஸை ஒரு முறை ஸ்பூன் வச்சு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா பாலில் சேருங்க. அது மாதிரி பாலில் சேர்க்கும்போது ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைன்னா உடனே கெட்டி படிஞ்சிரும். சேர்த்த உடனேயே கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க, இல்லைன்னா அடியில் வந்து கெட்டி கெட்டியாக படிய ஆரம்பிச்சிரும். இது கூட ஸ்வீட்டுக்காக ஒன்றரை கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கிறேன். இது வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம் அளவு சர்க்கரை இருக்குங்க. ஸ்வீட் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் சர்க்கரையோட அளவு மாற்றி சேர்த்துக்கலாம். சர்க்கரை நல்லா கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதே நேரம் பால் வந்து சிம்லேயே நல்லா கொதிச்சு வரட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயோ ஹை ஃப்ளேம்லேயோ வச்சிங்கன்னா பால் வந்து சீக்கிரமே கெட்டிப்பட்டுடும். இது வந்து கொஞ்சம் செமி சாலிடாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். சர்க்கரை கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதே நேரம் கஸ்டர்ட் பவுடரோட பச்சை வாசனையும் போயிட்டு நல்லா கொதிச்சு வரணும். அது வரைக்கும் கலந்து விட்டால் போதும். இப்போ பால் வந்து நல்லா கொதித்து ஓரளவுக்கு வற்ற ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் எடுத்து ஆற வச்சிடலாம். அதுக்குள்ளே நம்ம ப்ரெட்டில் வந்து சோக் பண்ணி வச்சுருக்கோம்ல சர்க்கரை பாகில், அதை வந்து உங்கள் சர்விங் பிளேட்டில் மாற்றிக்கோங்க. நீங்கள் எடுக்கும்போது கொஞ்சம் உடையாமல் எடுங்க. நம்ம ஜாமுனில் எடுப்போம்ல அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ப்ரெட்டு வந்து ரொம்ப குட்டியாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி சோக் பண்ணி எடுக்கும்போது உடஞ்சிரும். அதனால் கொஞ்சம் பெரிய சைஸாக போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த சர்க்கரை பாகில் ஊறின ப்ரெட்டோட நம்ம க ரெடி பண்ணி வச்சுருக்கிற கஸ்டர்ட் மிக்ஸை சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக நட்ஸ் வந்து க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற அதையும் சேர்த்துக்கலாம். பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு, இல்லை ட்ரை கிரேப்ஸ் கூட சேர்த்துக்கலாம். நட்ஸ் வந்து உங்களோட ஆப்ஷனல் தாங்க, உங்களுக்கு தேவைக்கேற்ப நீங்கள் நட்ஸ் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, டேஸ்டான ஸ்வீட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நீங்கள் சூடாகவும் சாப்பிட்லாம், இல்லை ஜில்லுன்னு ஃப்ரிட்ஜில் வச்சும் கூட சாப்பிட்லாம். ரொம்பவே அருமையாக இருக்கும். கஸ்டர்ட் மிக்ஸை மட்டும் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நீங்கள் சர்வ் பண்ணும்போது ஜில்லுன்னு எடுத்து கூட சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக செய்தரலாம், இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ஸ்வீட்டும் கூட.
அவ்வளோதாங்க, ஈஸியான டேஸ்டான ஒரு பிரெட் ஸ்நாக்ஸ் வந்து நம்ம செய்துட்டோம். இது பால் கூட ஊற வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதே மாதிரி நிறைய பிரெட் ரெசிபி வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.